வேண்டிய வசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் ஒரு வாசிங்க. பின்பந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். இந்த பிள்ளை வளர்ந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். 25 வச்சுங்க, 25. அவன் சேராவுக்கும் இஸ்தாவேலுக்கும் நடுவிலுள்ள தானின் பள்ளத்தாக்கில். ஹல்லேலூயா. ஏனென்றால் அந்நாட்களில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு என்கிற மனிதன் மூலமாக தான் தேவன் செயல்பட்டு கொண்டிருந்தார். ஏனென்றால் அப்பொழுது ஒவ்வொரு மனிதன் மூலமாக தான் தேவன் செயல்படுவார். இப்பொழுது நாம் ஜெபம் பண்ணினால் தேவ அவனவர் வந்து பலப்படுத்துவார். அப்பொழுது அப்படியல்ல, ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து அந்த மனிதன் மூலமாக தான் தேவன் செயல்படுவார். ஹல்லேலூயா. நியாயாதிபதிகள் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் 15ஆம் வசனம். அவன் லேகி வரைக்கும் 15, 15, 14, 15 14, 14ஆம் வசனம், 14ஆம் வசனம்.
அவன் லேகி வரைக்கும் வந்து சேர்ந்தபோது
அவன் லேகி வரைக்கும் வந்து சேர்ந்த பொழுது
பெலிஸ்தர் அவனுக்கு விரோதமாய் ஆரவாரம் பண்ணினார்கள்.
பெலிஸ்தர் அவனுக்கு விரோதமாக ஆரவாரம் பண்ணினார்கள்.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால்
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவனில் பலமிறங்கினதினால் அவன் புயங்கள்
அவன் புயங்கள் கட்டியிருந்த கயிறுகள் நெருப்புண்டு நூல் போலாகி
நெருப்பட்டு போலாகி
அவன் கட்டுகள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று.
அறுந்து போயிட்டு
உடனே அவன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பைக் கண்டு
ஒரு கழுதின் பச்சாடை கண்டு தன் கையை நீட்டி அதை எடுத்து அதனாலே 1000 பேரை கொன்று போட்டான்.
தன் கையை நீட்டி அதனாலே 1000 பேரை கொன்று போட்டான்.
சிம்சோனை பார்க்கும் பொழுது ஒரு 4000 பேரை கொன்று போட்டான் என்று பரிசுத்த நமக்கு சொல்லுகிறது. ஏனென்றால் அந்த நாட்களில் பரிசுத்தாவியானவர் பூமியில் கிரியை செய்துவிட்டு மறுபடியும் பரலோகத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவார். விதமாகத்தான் பரிசுத்தாவி செயல்பட்டார். ஹல்லேலூயா. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் 17ஆம் வசனம்.
இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது.
இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து இறங்கின உடனே இதோ வானவர் திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல் இறங்கி தம்மில் வருவதை கண்டார்.
தேவ ஆவி புறாவைப் போல் இறங்கி தம்மேல் வருகிறதைக் கண்டார்.
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இருமையில் பிரிப்பார்கள் என்று உரைத்தது.
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில்
ஏனென்றால் அந்நாட்களில் பரிசுத்தவானவர் வந்து வந்து போய்விடுவார். ஏனென்றால் இயேசு வந்தபொழுதுதான், இயேசு வந்ததற்கு பிற்பாடு தான் இந்த பூலோகத்தில் பரிசுத்தவானவர் நிலையாக தரித்திருந்தார் என்று பார்க்க முடிகிறது. ஏனென்றால் இயேசுவானவர் பூமியில் இருக்கும் பொழுது அநேக அற்புதங்களையும் அநேக அதிசயங்களையும் சுகமாக்கி கொண்டிருந்தார். பிணியாளிகளுக்கு நல்ல வைத்தியராக காணப்பட்டார். நோயுள்ளவருக்கு நல்ல மருத்துவராக காணப்பட்டார். பலவீனருக்கு நல்ல பணத்தை கொடுக்க முடியும் செயல்பட்டார். கூடருக்கு பார்வைக்கு முடி செயல்பட்டார். முடவரை நடக்கப்படி செயல்பட்டார். குஷ்டரோகிகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்படி செயல்பட்டார். ஆனால் இப்பொழுது இயேசு மரிக்கப் போகிறார். அதற்கு முன்பதாக தம்முடைய செயலர்கள் சொல்கிறார். மத்தேயு யோவான் 16ஆம் அதிகாரம், யோவான் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
நான் உங்களுக்கு உவமையை சொல்கிறேன்.
நான் உங்கள் உண்மையை சொல்லுகிறேன்,
நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும்.
நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார்.
நான் போகாதிருந்தால் தேற்றவாளன் உங்களிடத்தில் வரார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏனென்றால் இயேசு சொல்லுகிறார், நான் போகிறேன், போனால் தான் உங்கள் பரிசுத்தவானவர் உங்களுக்கு வந்து கிரியை செய்வார் என்று சொல்லி. அந்நாட்களில் இயேசு இருந்த பொழுது இயேசு அற்புதம் அதிசயம் செய்தார். ஆனால் இயேசு ஒரு மூலமாக தாங்க வெளிப்பட்டு கொண்டிருந்தார் பரிசுத்தவானவர். நான் போனால் தான் பரிசுத்தவானவர் உங்களிடத்தில் வருவார் என்று இயேசு இங்கே சொல்லுகிறார். அல்லேலூயா. 8 வாசிங்க.
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். ஏனென்றால் பரிசுத்தவானவர் வரும்பொழுது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லப்படுகிறது. பரிசுத்தவானவர் நம்மிடத்தில் இருக்கும் பொழுது நாமும் விதமாக செயல்படலாம். என்றால் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நாம் விதம் குறித்து சொல்லும் பொழுது அவர் மனம் திரும்ப எதுவாக காணப்படும். ஹல்லேலூயா. 9 வாசிங்க.
அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினால்
அவர்கள் விசுவாசித்தபடினால் பாவத்தை குறித்தும்
நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே
நீங்கள் என்னை காணாதபடிக்கு நான் பிதாவிடத்தில் போகிறபடினாலே நீதியை குறித்தும் இந்த உலகத்தின் அதிபதி நியாயத்தீர்க்கப்பட்டதினாலே நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.
நீதியை குறித்தும் இந்த உலகத்தின் அதிபதி நியாயந்தீர்க்கப்பட்டதினாலே நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.
ஏனென்றால் பரிசுத்தவர் நம்மிடத்தில் இருக்கும் பொழுது பிசாசனவனை நாம் கண்டித்து உணர்த்தலாம். அவன் செயல்படும் போது அவன் செயலை நாம் நிர்மூலமாக்கும்படியாக தேவைப்படுகிறது பரிசுத்தவானவர். ஹல்லேலூயா. 10 வாசிங்க.
நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு
நீங்கள் என்னை காணாதபடிக்கு
போகிறபடியினால்
நான் பிதாவிடத்தில் போகிறபடினால் நீதியை குறித்தும் இந்த உலகத்தின் அதிபதி நியாயத்தீர்க்கப்பட்டதினாலே நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.
நீதியை குறித்தும் இந்த உலகத்தின் அதிபதி நியாயந்தீர்க்கப்பட்டதினாலே நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.
அல்லேலூயா. என்றால் கண்டித்து உணர்த்துகிற தேவன் நம்மிடத்தில் பரிசுத்தம் இருக்கும் பொழுது எந்த பாவமும் நாம் செய்ய முடியாது. செய்தோமானால் அதை கண்டிப்பார், நம்மிடத்தில் பேசுவார். இந்த காரியம் செய்யாதது பாவம் என்று சொல்லுவார். அதான் பரிசுத்தம் நம்மோடு இருக்கும் பொழுது நாம் ஒரு புத்துணர்ச்சியை பெற முடியும். ஹல்லேலூயா. 13 வாசிங்க. 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார்.
அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
தம்முடைய பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வியாபாரங்களும் அறிவிப்பார். ஏனென்றால் பரிசுத்தம் நம்மிடத்தில் வரும்பொழுது தான் இந்த இடத்தில் இந்த காரியம் நடக்கப் போகிறது என்று நம்மிடம் சொல்லுவார். அது மாத்திரமல்ல, நாமும் அது அந்த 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 காலத்துக்கு நாம் ஜெபம் பண்ண முடியும். பரிசுத்தம் நம்மிடம் இல்லை என்றால் நாமும் உலகத்தார் போல வாழ்ந்து கொண்டு மௌனமாக இருப்போம். ஏனென்றால் பரிசுத்தம் நம்மிடத்தில் வரும் பொழுது, நாம் ஜெபம் பண்ணும் பொழுது அந்த பரிசுத்தம் நம்மிடத்தில் வந்து இந்த காரியம் நடக்கப் போகிறது, குடும்பத்தில் இந்த காரியங்கள் ஊரில் நடக்கப் போகிறது என்று நம்மிடம் சொல்லுவார். அது மாத்திரம் நாம் அப்பொழுது நாம் எச்சரிக்கப்பட்டு நாம் பரிசுத்தவரை இன்னும் தேடும் பொழுது அவர் நமக்கு ஒவ்வொன்றாக கற்றுத் தருவார். ஹல்லேலூயா. யோவான் 14ஆம் அதிகாரம், யோவான் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன்,
நான் பிதாவை வேண்டிக் கொண்டு
அவர் என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படி
என்றைக்கு உங்களோடு கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய
சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
வேறொரு தேற்றவாளன் வரும் தந்தருள்வார். ஏனென்றால் தேற்றவாளன் நமக்கு எப்பொழுதும் தேவை என்று இயேசுவானவர் அறிந்திருந்தபடினால் அவர் பூமி விட்டு எடுபட போகிறார். அதுக்கு முன்பதாக ஜனங்களை இவர்களை கொண்டு அந்த 12 சீடர்களை கொண்டு தான் இயேசுவானவர் பரலோகத்துக்கு அநேக ஆத்மா கொண்டு வர முடியும். ஏனென்றால் அவர் தான் சொல்லுகிறார், நான் போகிறேன், ஆகவே நீங்களும் எனக்குள் நிலைத்திருக்கும்படியாக சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. 17 வசனம், 17 வசனம், 14 17.
உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும்
உலகம் சத்தியமானவரை காணாமலும் அறியாமல் இருக்கிறபடியால் அது பெற்றுக்கொள்ள மாட்டாது.
அறியாமலும் இருக்கிறபடியால் அதை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள்.
அவர் உங்களுடைய வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிய முடியும். ஏனென்றால் நம்முடைய பரிசுத்தவர் உலக மக்கள் அறிய மாட்டாங்க. நாம் எப்பொழுதும் பரிசுத்தவர் நம்மோடு இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே நாம் எந்த துக்கம் வந்தாலும், துயரம் வந்தாலும், எந்த சஞ்சலம் வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும் பரிசுத்தவர் நம்மிடத்தில் இருக்கும் பொழுது நாம் ஒரு சந்தோஷத்தோட ஒரு மகிழ்ச்சியோடு இருப்போம். அப்பொழுது உலகத்து மக்கள் அறிந்து கொள்வார்கள், இவர்கள் கிறிஸ்தவர்கள், ஆகவே தான் இவர்கள் துக்கப்பட மாட்டிருக்காங்க, இவர்கள் கவலைப்பட மாட்டிருக்காங்க என்று அறிந்து கொள்வார்கள். ஹல்லேலூயா. 26 வாசிங்க, 26.
என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து, நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைவூட்டுவார்.
என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்தவே தேற்றரவாளனை எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். என்றால் பரிசுத்தவர் சொல்லுகிறார், இந்த இடத்துக்கு போகாதீங்க என்று சொல்லுவார். நாம் போய் நிற்போம். அப்பொழுது நினைப்பூட்டுவார், இந்த இடத்துல நிற்காதே என்று சொல்லுவார். அந்த நினைப்பூட்டும் பொழுது நாம் எச்சரிக்கப்பட்டு இந்த இடத்தை விட்டு கடந்து செல்ல வேண்டும். ஹல்லேலூயா. யோவான் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.
பிதாவினிடத்தில் நான் உங்களுக்கு அனுப்பப் போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய
பிதாவினிடத்தில் நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்தில்
ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார்.
அவர் என்னை ஒரு சாட்சி கொடுப்பார். ஏனென்றால் பிதாவானவரை அனுப்புகிறார். அவர் பிதாவினிடத்தில் எப்போதும் அமர்ந்திருந்தார். ஏனென்றால் அவர் பிதாவோடு இருந்தார், இயேசுவும் அவரோடு இருந்தார். ஏனென்றால் இயேசுவும் பிதா ஒன்றாக இருக்கிறது போல பரிசுத்தவரும் இயேசுவோடு ஒன்றாக அமர்ந்திருந்தார்கள். என்றால் இயேசு போக போகிறார் என்று அறிந்திருந்தபடினால் தம்முடைய சீடர்களுக்கு ஒரு எச்சரிப்பை கொடுத்தார். நான் போகிறேன், ஏனென்றால் உங்களிடத்தில் உலகத்தில் உபத்திரவம், வியாகுலம், துன்பம், துக்கங்கள் வரும்போது நீங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.
அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
அந்தபடியே ஆவியானவரும் நமக்கு பலவிதங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
நாம் ஏற்றபடி வேண்டிக்கொள்ள வேண்டியது என்னவென்று
நாம் ஏற்றபடி வேண்டிக்கொள்ள எனதென்று
அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குக்கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்வார். ஹல்லேலூயா. பரிசுத்தவர் நம்மிடத்தில் வரும்போது நாம் எப்படி சொல்ல வேண்டும் என்று நமக்கு தெரியாது. நாம் எப்படி இயேசுவிடம் சொல்ல வேண்டும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் பரிசுத்தவர் நமக்காக தேவனிடத்தில் வரிந்து பேசுவார், இயேசுவிடத்தில் வரிந்து பேசுவார், சரி மக்களுக்கு இறங்குங்க என்று சொல்லுவார். என்றால் பரிசுத்தவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது
பரிசுத்த உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்.
நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
ஹல்லேலூயா. நாமும் அவ்விதமாக சாட்சியாக இருக்க முடியும். அந்த சமாரியாவிலும் யூதேயாவிலும் சமாரியாவின் பூமி கடைசி பரியந்தமும் சாட்சியாக இருந்தது போல நாமும் அந்தந்த இடத்தில் நாம் இயேசுவின் முன்பாக சாட்சியாக வாழ முடியும். ஏனென்றால் அவர் நமக்கு சாட்சியாக உள்ள தேவனாக இருக்கிறார். சத்தியத்தை போதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஞானத்தை போதிக்கிற தேவனாக இருக்கிறார். கடிந்து கொண்டு நம்மை உணர்த்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த சிறிய பிரசங்கத்தை இயேசப்பா ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. ஆமென்.